நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் இருந்தும் நம்மளால சந்தோஷத்துல நிறைய முடியலையா? நம்முடைய கரத்துல ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிட்டு கவலையில இருக்கிறோமா? பிரியமானவர்களே, நமக்கு எல்லாமே இருந்தும் நம்முடைய உள்ளத்துல ஒரு திருப்தி இல்லாம இருக்கலாம். கையில ஒண்ணுமே இல்லை என்று நினைச்சு வேதனையோடு இருக்கலாம். கர்த்தருக்குள் எப்படி சந்தோஷமா இருக்கிறது, அந்த சந்தோஷத்தை எப்படி பெற்றுக்கொள்றது, இந்த காரியத்தை குறித்து இந்த காணொலியை வாயிலாக நாம் பார்ப்போமா? பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்களை யாவும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிறார். வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் வசனம் 4ல, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நாம் எப்போதும் சந்தோஷமா இருக்க விரும்புகிறார். தேவச்சனமே, நான் ஒரு கதையை சொல்லி இன்னைக்குள்ள சத்தியத்தை நான் போக விரும்புகிறேன். ஒரு வாலிப பையன் துக்கத்தோட ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை வாசிச்சு கொண்டிருந்தான். ஆனா அவன் உள்ளத்துல எந்த விதமான சந்தோஷமும் இல்லை. அந்த வழியில சென்ற மூத்த ஒரு அண்ணன் வந்து கேட்டாரு, ஏன் தம்பி ரொம்ப சோகமா இருக்கிற, ரொம்ப துக்கத்தோட இருக்க, ஆனா நீ என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கியே என்னன்னு கேட்டார். அப்பொழுது அந்த பையன் சொல்றான், இந்த புக்கு வந்து நான் எப்படி சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் என்று சொல்லி கத்துக் கொடுக்கிற ஒரு புத்தகம். அப்ப அந்த அண்ணன் கேட்டாரு, சரி நல்ல புத்தகம் தானே, நீ படிச்சு சந்தோஷமா இருக்கலாமே என்று கேட்கும் போது அந்த பையன் சொல்றான், இல்ல அண்ணே, இந்த புத்தகத்தை நான் படிச்சேன், இந்த புத்தகத்தை நான் படிக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனை உண்டாகுது. காரணம், என் சந்தோஷத்தை அதிகரிக்கிற அளவுக்கு என் துக்கம் நீங்கிறதுக்கு இந்த புத்தகத்துல ஒண்ணுமே இல்லை. புக்கு மட்டும் தான் பெயருக்கு சந்தோஷத்தை தரும் புத்தகம் தான் போடப்பட்டிருக்கு. ஆனா இந்த புத்தகத்துல என் சந்தோஷம் வரவே இல்லை, அதிகரிக்கவே இல்லை, எனக்கு இன்னும் வேதனையா இருக்குன்னு சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, இந்த பூமியில நம்முடைய சந்தோஷத்தை அதிகரிக்கிறதுக்கு அநேக புத்தகங்கள் இருக்கு, அநேக காரியங்கள் வெளியீடு பண்ண கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா உள்ளபடி சந்தோஷம் வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. இன்னைக்கு அநேக ஜனங்க பிரியமானவர்களே சந்தோஷமா இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அந்த சந்தோஷம் எங்கிருந்து வருதுன்னு என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு போறாங்க, பேசுறாங்க, அநேக காரியத்தை பங்கீடு செய்யறாங்க. ஆனா நிலையான சந்தோஷம் உள்ளத்துல இன்னும் ஏற்படாம இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு மனுஷனுக்குள்ளாக அநேக வியாதிகளை வைத்திருந்து சுகம் தரும் புத்தகத்தையே படிச்சுட்டு இருந்தோம்னா வியாதி நீங்கிறோமா? இல்லையே. நமக்கு மருத்துவர் தேவைதானே. அதே போலதான் பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தேவை, சந்தோஷம் தேவை. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியும் யாரிடத்திலிருந்து வருது கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதனாலதான் பிலிப்பியருக்கு எழுதின 4ஆம் நிருபத்தில் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, கர்த்தருக்குள் எப்பொழுது சந்தோஷமா இருக்க முடியும்னா, முதலாவது பிரியமானவர்களே, நமக்கு பாவ நிலையிலிருந்து ஒரு முற்றிலும் நமக்கு விடுதலை தேவை. இருதயம் பாவ நிலையிலிருந்து விடுதலை ஆகும் பொழுது நிச்சயமாக சந்தோஷம் வர ஆரம்பித்து விடும். ஆம் தேவ ஜனமே, அதே போலவே மனதை பாவத்தை விட்டு விலக்கி பரிசுத்தமான உணர்வுகளை கொடுக்கிற வல்லமையை, அதாவது பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை நமக்கு வேண்டும். பாவ விடுதலையும் வேண்டும், பரிசுத்த ஆவியின் வல்லமையும் வேண்டும். இந்த இரண்டு காரியம் நமக்குள்ளாக செயல்படும் பொழுது பிரியமானவர்களே, நிச்சயமாய் நம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க முடியும். நம்முடைய இருதயம் ஆரோக்கியமா இருந்தா தான் பிரியமானவர்களே நம்மால் மகிழ்ச்சி என்ற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அடிமைத்தனம் பண்ணுகிற பாவத்திலிருந்து நிச்சயம் விடுதலை தேவை. பரிசுத்த ஆவியின் அனுபவம் நிச்சயம் நமக்கு தேவை. இந்த இரண்டுமே இருதயத்திலிருந்து தான் புறப்படுகிறது, உள்ளத்திலிருந்து தான் புறப்படுகிறது. பரிசுத்தாவின் வரும் பொழுது அடிமையின் ரூபமெல்லாம் மாறி, அந்த சாயலெல்லாம் மாறி நம்மை தினமும் ஒரு புதிய வாழ்வுக்குள்ளாய் நடத்துகிறார். அப்பொழுது உள்ளத்தில் மகிழ்ச்சி வருகிறது. அது எப்படிப்பட்ட மகிழ்ச்சினா, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா இருக்கிறது, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிறது. பிரியமானவர்களே, நமக்கு என்னென்ன காரியம் செஞ்சாலும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த பாவ விடுதலையும் பரிசுத்த ஆவியின் அனுபவமும் நமக்கு இன்னும் கிடைக்கலன்னா, நம்ம எங்க போனாலும் என்ன பண்ணாலும் எத்தனை புத்தகம் படித்தாலும் எத்தனை கான்ஃபரன்ஸ் போனாலும் நமக்கு நம்முடைய உள்ளத்துல நிச்சயம் அந்த சந்தோஷம் வராதுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல ஒரு நல்ல ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவர் பேரு சாலமோன் ராஜா. தன்னுடைய இள வயதிலிருந்து அநேக இன்பத்தை கண்டு கொண்டவன். ஆனா அவனுடைய கடைசி முதிர் வயதில் அவன் சொல்றான், எல்லாமே சஞ்சலம் என்று சொல்லி. காரணம், அவனுக்குள்ளாக சில பாவத்தின் செயல்கள் இருந்தது. அதே போலதான் தாவீது ராஜாவும் கர்த்தருக்குள் மனரம்யமாய் வாழ்ந்தான். அவன் சொல்றான், தேவனுடைய சமூகம் தான் எனக்கு நித்திய இன்பம் என்று சொன்னான். ஆம் தெய்வ ஜனமே, நமக்கு இந்த பாவ விடுதலையும் பரிசுத்த ஆவியின் அனுபவமும் புத்தகத்துல கிடைக்காதுங்க. எங்க கிடைக்குன்னா தேவனுடைய சமூகத்துல. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். அந்த சந்தோஷம் தேவனுடைய சமூகத்தில் மாத்திரம்தான் உண்டு பிரியமானவர்களே. தேவனுடைய பிரசனம் தான் ஒரு சந்தோஷம் நிறைந்த சுகத்தையும் கொடுக்குது, சந்தோஷம் நிறைந்த பலத்தையும் கொடுக்கிறது. இருதயத்துல மன மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. அந்த மன மகிழ்ச்சி நிரந்தரமானது பிரியமானவர்களே. காரணம், கொடுக்கிறவர் கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறாரா? கர்த்தரே நமக்கு தருகிறார். அப்போ கர்த்தர் அந்த சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சி நமக்கு கொடுக்கும் பொழுது அது மிகுந்த பலனாக இருக்கிறது பிரியமானவர்களே. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்ம உள்ளத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வைக்கிறார். நாம் மன மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அது எங்கிருந்து வரணும்னா தேவனுடைய சமூகத்துல. தேவனுடைய சமூகத்துல வரும் பொழுது நமக்கு நிச்சயம் பாவ கட்டுகள் அறப்படும், பரிசுத்த ஆவியினுடைய சந்திப்பு நடக்கும். இது இரண்டும் நடக்கும் பொழுது நம்முடைய இருதயம் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சி அடைகிறது. ராமீன் சொல்லுவோமா? தேவஜனமே, இந்த காலை வேளையில சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு பாரத்தை சுமந்துட்டு இருக்கீங்களா? ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு கர்த்தருடைய சந்தோஷம் அவசியம். உங்க உள்ளத்தில் இருக்கிற காயங்கள் ஆறணும், உங்க உள்ளத்தில் இருக்கிற கசப்புகள் மாறணும், தேவனுடைய மனமகிழ்ச்சி வரணும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுப்போமா? அவர் வரும் பொழுது எல்லாமே மாறுகிறது. நிறைவானவர் வரும் பொழுது குறைவுகள் அனைத்துமே தேவன் நிறைவாக மாற்றுவார். பாருங்கள் தேவ ஜனமே, இருக்கிற இடங்களில 2 நிமிடம் கொஞ்ச நேரம் கண்ண மூடி கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான இந்த காலை வேளையில நாங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கிற விரும்புகிற ஒரே தேவன் நீர் மாத்திரம் ஐயா. இந்த காலை வேளையிலப்பா எங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, எல்லா சஞ்சலத்தையும் விட்டு நீக்கி பாவ கட்டுகள் அறுபட்டு பரிசுத்த ஆவியானவரை அந்த பிரசனத்தை அந்த அபிஷேகத்தை சந்தித்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அதன் மூலமாய் வருகிற தேவ சந்தோஷம் எங்கள் உள்ளத்தை நிரப்புவதாக என்று சொல்லி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தருக்குள்ளாக ஒரு சந்தோஷம் நிறைவாய் வருவதாக என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் சந்தோஷமாய் இருக்கிற விரும்புகிறவர் நீர் ஐயா. அந்த விருப்பத்துக்குள்ளாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா பாவ சஞ்சலங்கள் அறுபட்டு போகட்டும். பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை செயல்பட்டு கர்த்தருக்குள் எழும்பி பிரகாசிக்க, மனமகிழ்ச்சியில எழும்ப ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.